இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் என்னென்னா ஜாப்பனீஸோட பியாண்ட் இன்ஃபினைட் டூ மினிட்ஸ். என்னடா படத்தோட பேர் டூ மினிட்ஸ்ன்னு இருக்குன்னு பார்க்குறீங்களா? படமே டூ மினிட்ஸ் சம்மந்தப்பட்டது தான். டூ மினிட் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்லேயும் டூ மினிட் ஃப்யூச்சர்லேயும் நடக்க போகிற படம் தான் இந்த படம். இந்த படத்தோட ஹீரோ ஒரு காஃபி ஷாப் வச்சுருக்காரு. அவன் வச்சிருக்க காஃபி ஷாப்பில் ஒரு பொண்ணு வேலை செய்கிறா. இப்போது காஃபி ஷாப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஹீரோ அவன் ரூமுக்கு போகிறான். ரூமுக்கு போன அவன் அவனோட கிட்டார் எடுத்துகிட்டு பெட்டில் உட்காடுறான். அப்போது அந்த கிட்டார் ப்ளே பண்ணுறதுக்கான பிரிக்கு காணோம். அதை எங்கடா வச்சோம் அப்படின்னு அவன் தேடிட்டு இருக்கும்போது தான் அவன் ரூமில் இருக்கிற அவன் மானிட்டர் ஆன் ஆகுது. அதில் இருக்கவன் இங்கே வாடா அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்றான். கூப்பிட்டு பார்த்தா இது நான் தாண்டா நீயே, நான் உன்னோட ஃப்யூச்சர் வெர்ஷனு, நீ வந்து என்ன காணான்னு தேடிட்டு இருக்க பிரிக்க தானே, அது அந்த மேட்டு கடியில் இருக்கும் பாரு, அதை போய் எடு அப்படிங்கிறான். இவனும் இது என்னடா இதே இப்படி வந்து ஒருத்தன் சொல்கிறானே அப்படின்னு ஷாக்காயிட்டு போய் அந்த இடத்து மேட்டு கடியில் பார்க்குறான். அங்கே அந்த பிரிக் இருக்குது. என்னடா பிரிக் இருக்கே எப்பட்றா அப்படின்னு கேட்கும்போது, நீ தாண்டா நான் உன்னோட ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி இருந்து பேசிகிட்டு இருக்கேன், நீ பார்த்துட்டு இருக்கிற ஸ்க்ரீனில் ஃப்யூச்சரில் நடக்க போகிற ரெண்டு நிமிஷம் இப்போ தெரியும், நீ வந்து கீழே நேர் கஃபேக்கு போ, அங்கே இருக்கிற மானிட்டரில் நான் உங்ககிட்ட சொன்னதையே உன்னோட பாஸ்ட் செல்ஃபுக்கு நீ அதை சொல்லு அப்படின்னு சொல்கிறான். இவனும் உள்ளே போயிட்டு ஷாக் ஆகிட்டு அந்த மானிட்டரில் பார்க்குறான். அதில் அதே மாதிரி அவனோட பாஸ்ட் தெரியுது. இப்போ ஃப்யூச்சரில் இருக்கிற இவன் அவன் பாஸ்ட்டுக்கிட்ட இவன் பாஸ்ட்டில் என்ன இருக்கும்போது ஃப்யூச்சர் இவங்கிட்ட சொன்னானோ அதையே திருப்பி அவன்கிட்ட சொல்கிறான். என்னடா இவன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கானே அப்படிங்கிறத அந்த ஷாப்பில் வேலை செய்கிற அந்த பொண்ணு பார்க்குறா. பார்த்துட்டு இவங்கிட்ட வந்து உனக்கு என்னாச்சு, என்ன நீ பாட்டுக்கு எதுவும் பேசிகிட்டு இருக்க, மானிட்டர் பார்த்து என்னன்னு கேட்குறா. அதுக்கு அவன் இருந்துக்கிட்டு நான் வந்து என்னோட பாஸ்ட்டுக்கிட்ட நானே பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அவனுக்கு அது புரியல. இவன் இந்த மாதிரி மானிட்டர் பார்த்து பேசிகிட்டு இருக்கிறத அந்த கடையில் வேலை செய்கிற பொண்ணு பார்த்துட்றா. அவள் பார்த்துட்டு டேய் என்னடா பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறா. அதுக்கு இவன் ஒரு ஸ்லேட்டை எடுத்துகிட்டு வந்து இப்போது கீழே இருக்கிறதுல டூ மினிட்ஸ் பாஸ்ட்டில் என்ன நடக்குதோ அது தெரியுது, மேலே இருக்கிற என்னோடய ஸ்க்ரீனில் டூ மினிட்ஸ் ஃப்யூச்சரில் என்ன நடக்குதோ அது தெரியுது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவன் எனக்கு புரியல அப்படின்னு சொல்கிறான். ஒன்றும் இல்லை விடு அப்படின்ட்டு எகைன் அவன் ரூமுக்கே போயிடுறான். அப்போ மறுபடியும் அந்த ஃப்யூச்சர் ஸ்கில் ஸ்க்ரீனில் தெரியுதுல்ல ஃப்யூச்சரு, அந்த ஸ்க்ரீன்லேருந்து அவனே திருப்பியும் இது உண்மைதான் பொய் இல்லைடா, இப்போ வேணா பாரு, அதுக்குள்ளே என் ஃப்ரெண்டு வேறு வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்க்குறான். இவன் பார்த்துட்டு இருக்கும்போதே அந்த பொண்ணையும் குமிச்சு இது என்ன யூடியூப் சேனலான்னு கேட்குறாங்க. இல்லை இது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் இந்த பக்கம் இருந்து பேசுகிறான். இதை கேட்டோன்னே அவங்களாம் ஷாக்காயிறாங்க. என்னடா சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தா உண்மைதான்டா நிஜமா, நீ வேணா கீழே வந்து பாரு அப்படின்னு சொல்கிறான். இவன் கீழே போய் பார்க்கும்போது தான் அந்த ஃப்யூச்சரில் டூ மினிட்ல ஸ்க்ரீனில் அங்கே நடந்துச்சுல அது வந்து இங்கே இவனுக்கு லைவில் நடக்குது. அப்போது அந்த பாஸ்ட்டில் மேலே இருக்கிற ஸ்க்ரீனில் இங்கே ஃப்யூச்சரில் என்ன நடந்துகிட்ருக்கோ அது நடக்குது. கீழே இருக்கிற சீனில் அவன் இதுக்கு முன்னாடி சீனில் ரூமில் இருந்தான் பார்த்தீங்களா, அது நடந்துகிட்ருக்கு. இப்போ என்னடா ஒரே குழப்பமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, படமே ஃபுல்லாக இப்படி தான் இருக்க போகுது. பேசிக் என்ன அப்படின்னா கீழே இருக்கிற கஃபேல இருக்கிற ஷாப்பில் டூ மினிட்ஸில் பாஸ்ட்டில் என்ன நடக்குதோ அது தெரியும், மேலே இருக்க அவன் ரூமில் இருக்க மானிட்டரில் டூ மினிட்ஸ் ஃப்யூச்சரில் என்ன நடக்குதோ அது தெரியும். இவ்வளோதான். இதை வந்து அந்த பொண்ணுக்கு புரியுது. ஸோ இவன்ட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறான். இப்போ மூணு பேர் சேர்ந்து இது உண்மையா பொய்யா அப்படின்னு செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்போ செக் பண்ணுறதுக்காக வாங்க நம்ம மூணு பேர் மேலே ரூமில் போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகே, சரி வா பார்க்கலாம் அப்படின்ட்டு அவங்க மூணு பேரும் மேலே ரூமுக்கு போயிட்டு அவனை ரூமில் பார்க்குறாங்க. அப்போ போகிற வழியிலேயே இவன் இன்னொரு ஃப்ரெண்டு புதுசாக வந்தவன் என்ன பண்ணுறான்னா, அவன் இன்னொரு ரெண்டு ஃப்ரெண்டுக்கு கூப்பிட்டு கால் பண்ணி இங்கே வாங்கடா, ஒரு அதிசயமான ஒரு டிவி கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறான். இப்போ இவங்க மேலே பாஸ்டில் இருக்கிற அந்த ரூமுக்கு மானிட்டரை போய் பார்க்கும்போது தெரியுது, இவன் ஃபோன் பண்ண ஃப்ரெண்டு ஆல்ரெடி கீழே ரெண்டு நிமிஷத்தில் கீழே வந்து இருந்து அந்த கஃபேல ஃப்யூச்சரில் இருக்கிற மானிட்டரில் பார்த்துட்டு இருக்கானுங்க. இதை பார்த்தோன்னே இவங்களுக்கு ஒரே ஷாக் ஆகுது. இப்போ நீ வேணால் மெசேஜ் பண்ணி பாரு அப்படின்னு சொல்கிறான். இப்போ அங்கேருந்து அவன் மெசேஜ் பண்ணுறான். கீழே இருக்கிற அந்த பொண்ணுக்கு அந்த மெசேஜ் டூ மினிட்ஸ்க்கு முன்னாடியே வந்த மாதிரி காட்டுது. அது ரெண்டு பேரும் ஸ்க்ரீனில் காட்டுறாங்க. அப்போ உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்து ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே இவங்க மூணு பேருமே கீழே வரும்போது அவங்க நியூ ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வந்தாங்கன்னு மேலே பார்த்தாங்க இல்லையா ஃப்யூச்சர் மானிட்டரில், அதை வந்து கீழே பாஸ்ட் மானிட்டரில் அவங்களுக்கு தெரிஞ்சிட்ருக்கு. இப்படி தான் மாற்றி மாற்றி மேலேயும் கீழேயும் போயிட்டு போயிட்டு இந்த மானிட்டரில் என்ன நடக்குது, அந்த மானிட்டரில் என்ன நடக்குது ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இவங்க என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ரெண்டு பேரும் ப்ளே பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது தான் நம்ம அந்த ஷாப்பில் வேலை செஞ்சா இல்லையா அந்த பொண்ணுக்கு ஒரு ஐடியா தோணுது. அது என்ன ஐடியா அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி சும்மா இதை வச்சுட்டு இது பண்ணுறதுக்கு இதை வச்சு பிரயோஜனமாக ஏதாவது பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். அப்படியா, அதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்போ இங்கே வாங்க, இது வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி, இது வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு பின்னாடி நடக்கிறது நமக்கு தெரியுது. இப்போது நம்ம இதை விட ஃப்யூச்சரில் ஒரு பத்து பாஞ்சு நிமிஷத்துக்கு அதிகமாக தெரியறது ஏதாவது வச்சு பண்ணோம் அப்படின்னா நம்மளால் அது என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத செக் பண்ணலாம், நம்ம வந்து பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் வெறும் ரெண்டு நிமிஷம் தான் தெரியுமே, அதுக்கு மேலே தெரியாதே, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது சரி வாங்க அதுக்கு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிட்டு அந்த மானிட்டரில் இவங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து அப்போ ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகிற ஃப்யூச்சர் செல்ஃப் கிட்ட பேசிகிட்டு இருக்கானுங்க. அவனுங்க என்ன சொல்கிறானுங்கன்னா, நீ வச்சிருக்கீல அந்த லாட்ரி டிக்கெட்டை உடச்ச அப்படின்னா உனக்கு வந்து தூங்குற ஸ்லீப்பிங் மேட்டு கிடைக்கும் உனக்கு ஃப்ரீயா அப்படின்னு சொல்கிறான். அப்படியா நிஜமாவா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது சரி செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க உரைக்கிறான். அதே மாதிரி அவனுக்கு லாட்ரி டிக்கெட் கிடச்சிது. அப்போ அந்த ஃப்யூச்சர் ஸ்க்ரீனில் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ போய் ஹீரோயினை கூப்பிடு, அவன் லவ்வர் இருக்கா, ஹீரோயின் போய் கூப்பிடு, அவள் வந்து உனக்கு வருவா கன்ஃபார்மு, நீ இன்வைட் பண்ணுறதுக்குன்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவன் போயிட்டு இன்வைட் பண்ணுறதுக்கு போகிறான். ஆனால் அவள் வரமாட்டேன்னு சொல்லிடுறான். அப்புறம் என்னடா ஃப்யூச்சர் செல்ஃபில் அப்படி தெரிஞ்சுதே அப்படின்னு பார்த்தா அந்த கூட இருக்கிற பொண்ணு தான் குட்டையை குழப்பியிருக்கா. அவ அவன்கிட்ட இப்படி மாற்ற வேண்டாம், அந்த ஸ்க்ரீனில் போயிட்டு அந்த பொண்ணு வரலின்னு சொல்லாத, வந்துருச்சுனே சொல்லு, ஏன் நம்ம ஃப்யூச்சரை மாற்றணும் அப்படின்னு சொல்கிறான். ஓ அப்படின்ட்டு அதே மாதிரி இவனும் சரின்னு சொல்லிட்டு போய் பண்ணுறான். பண்ணி முடிச்சுட்டு ரொம்ப சோகமாயிடுறான். ஏன்னா அவன் ஹீரோயினை கூப்பிட்டுட்டு அவள் வராமல் போனது அவனுக்கு சோகமாக இருக்குமா இல்லையா, அதான் ரொம்ப வருத்தமாக ஒரு ஓரமாக உட்காந்துக்கிறான். இப்போ இவன் மற்றவங்கெல்லாம் இப்படிலாம் இருக்காத, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது சரியாயிரும், என்னதான் இருந்தாலும் நீ எப்படி இருந்தாலும் அவளை உனக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம், இப்போ நம்ம வேலை நம்ம வந்து பணம் சம்பாதிக்கணும், அதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனாலுமே நம்ம ஹீரோக்கு இவங்க பேசுகிறது எதுவுமே மனசில் இல்லாமல் முதல்ல அதை உடைங்க, அது எனக்கு பிடிக்கல, எனக்கு ஃப்யூச்சர் பற்றி தெரிஞ்சுக்கிறது எனக்கு பிடிக்கல, அது எனக்கு பிடிக்கல, அதை உடைங்க உடைங்கன்னு சொல்கிறான். வேண்டாம் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது தான் அப்போது இந்த ஃப்யூச்சர் செல்ஃபுக்கு நம்ம லாட்டரி டிக்கெட் கிடைக்கிறதே நமக்கு தெரியுது அப்படின்னா, அப்போ ஹார்ஸ் பந்தயம் அந்த மாதிரிலாம் இருக்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம் இல்லையா அப்படின்னா அதுக்கெல்லாம் ரொம்ப டைம் எடுக்குமே, இன்னும் கொஞ்சம் தெரியணும்னா என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறான். அப்போ தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வெளியே ரெண்டு பேர் வந்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும்னு பேச வரானுங்க. அப்போ அவனுங்க பேசலாம் கேட்காம இவனுக்கு ரெண்டு பேரும் இவன் ம கண்ணாடி போட்டிருக்க ஒருத்தவனுக்கு ஒரு ஐடியா வருது, அவன் ஃப்ரெண்டில் ஒருத்தனுக்கு. அந்த ஐடியா செக் பண்ணுறதுக்கெல்லாம் மேலே ரூமுக்கு போகிறானுங்க. ரூமில் போனால் அவன் யோசிச்ச ஐடியா அந்த டிவியில் நாலஞ்சு ஸ்க்ரீனில் தெரியுது. உடனே ஓ அப்போ அது உண்மை தான் நடக்கும் போலன்னு சொல்லிட்டு அவன் ஐடியா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான்னா, மேலே போயிட்டு அந்த ரூமில் இருக்கிற மானிட்டர் எடுத்துகிட்டு நேரு கஃபேக்கு கீழே கொண்டு வரான். கீழே கொண்டு வந்து பாஸ்ட் மானிட்டரையும் ஃபியூச்சர் ஃபியூச்சர் மானிட்டரையும் ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில் வைக்கிறாங்க. இது வந்து டேஸ்ட்ரி எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. இது எப்படி அப்படின்னா, நம்ம ஒரு ரூமுக்குள்ளே போனோம்னா, அதாவது என்ன ரூம்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற ரூமுக்குள்ளே போனோம்னா சுற்றி கண்ணாடியாக இருக்கும் இல்லையா, அந்த கண்ணாடிக்குள்ளே நீங்கள் சென்டரில் நின்று பார்க்கும்போது உங்களுக்கு பின்னாடி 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 நிறையா உருவம் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். அந்த கான்செப்டை யூஸ் பண்ணி தான் இவனுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் மானிட்டர் ஆகும்போது அதோட ஃபியூச்சர் டூ மினிட் அதோட டூ மினிட்னு சொல்லிட்டு அப்படியே அந்த லூப்புக்குள்ளே போயிட்டு ஃபியூச்சரில் நிறைய நடக்க போகிறதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணுறானுங்க. இப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போதே லூசு மாதிரி நிறைய கிறுக்குத்தனமான வேலைகள் செய்கிறாங்க. அதில் அந்த கண்ணாடி போட்டிருக்கான் பார்த்தீங்களா, அவன் தானே இந்த டெம்ஸ்ட்ரி எஃபெக்டே கண்டுபிடிச்சான். அவனுக்கு என்ன தோணுது அப்படின்னா, அவனுக்கு ரொம்ப பிடிச்சது ஒரு பக் பொம்மை. அந்த பொம்மை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறான். கிடைக்கும், நீங்கள் போ, உனக்கு அந்த லாண்ட்ரி மிஷினில் இப்போ நீ போயிட்டு காயின் போட்டிங்கன்னா அது உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபியூச்சர் மானிட்டரில் அது சொல்லுது. உடனே இவன் வேக வேகமாக கிளம்பி அந்த மானிட்டர் சொன்னது பேச்சு கேட்டுக்கிட்டு அந்த பொம்மை எடுக்கிறதுக்கு போயிடுறான். அந்த கண்ணாடி போட்டிருக்கவன் பக் வாங்குறதுக்கு ஷாஃபே கெஃபே விட்டு வெளியே போயிடுறான். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற மூணு பேரும் அந்த ஸ்க்ரீனை போய் பார்க்குறாங்க. அதில் என்ன தெரியுது அப்படின்னா, விசிஆர் பிளேயர் போனோம், இங்கே பார்த்தீங்களா, நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி அங்கே போனோம், அங்கே பணத்தை இவ்வளோ பணம் கிடந்துச்சு அப்படின்னு சொல்கிறான். இதை பார்த்தோன்னே அவனுக்கு ஒரே ஷாக்கு. ஓ இவ்வளோ பணம் கிடந்துச்சா அப்படின்னு சொல்லும்போது எங்கே கிடந்துச்சுன்னு கேட்குறான். அந்த விசிஆர் பிளேயரில் ஸ்ட்ராஷில் அங்கே கிடந்துச்சு அப்படின்னு சொல்கிறான். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த ரெண்டு பேரும் பணத்தை எடுக்கிறதுக்கு வேகமாக அந்த இடத்த விட்டு போயிடுறானுங்க. இவங்க ரெண்டு பேர் போனதுக்கப்புறம் அந்த பொண்ணும் நான் மேலே போயிட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவளும் அவங்க கூட போயிட்டு பின்னாடியே போயிடுறா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ தனியாக இருக்கான். அப்போ தான் நம்ம பக்கத்தில் போய் ஹீரோயின் இருந்தான் பார்த்தீங்களா, அவன் போயிட்டு இன்வைட் பண்ணான்ல, வா என் பார்ட்டிக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஒரு பெரிய பிளேட்டு மாதிரி எடுத்துகிட்டு வரா. அது என்ன பிளேட்னா ட்ரம்ஸ் வாசிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற பிளேட்டு. அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு, நானும் ஒரு பேண்டில் தான் இருந்தேன், நீங்கள் கிட்டார் வாசிப்பீங்களா, இந்தாங்க இது உங்களுக்கு யூஸாக இருக்கும்னு சொல்கிறா. ஏன் இது உங்களுக்கு வேண்டாமான்னு கேட்கும்போது, நானும் ஒரு பேண்டில் தான் இருந்தேன், அது இப்போ நான் போகிறதில்ல ஒர்க்குனால, நீங்களாவது அதை யூஸ் பண்ணிக்கோங்க, அதனால தான் உங்களுக்கு கொடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறா. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே என்னடா ரெண்டு ஸ்க்ரீனையும் ஆப்போசிட் ஆப்போசிட் வச்சிருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு போகிறோம். அப்போ நம்ம ஹீரோ, வேண்டாம் வேண்டாம், நீ அதை பார்க்க வேண்டாம், உனக்கு அது தேவையில்லாதது, நீ அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்பிப்ப, வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறான்.
இல்லை பரவாயில்ல நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் எட்டி பார்க்கும்போது எவனோ ஒருத்தன் வந்து கத்தியை வச்சுக்கிட்டு இந்த பொண்ணை இழுத்துட்டு போகிற மாதிரி வருது. இழுத்துட்டு போயிட்டு இருக்கிறவன் என்னை விட்டுரு விட்டுருன்னு சொல்கிறான். அடுத்து இன்னொரு மானிட்டர்லேயே நான் வந்து உன்னை எங்கே போனாலும் உன்னை வந்து நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். இப்படி நடந்துட்டு இருக்கும்போது இவனுங்க அந்த விசிஆர் பிளேயர் எடுத்துகிட்டு வந்துட்டு உள்ள கட்டுக்கட்டாக பணம் வச்சிருக்கானுங்க. இப்போ கட்டுக்கட்டாக பணம் வச்சிருக்கிறது என்ன சொல்கிறானுங்க அப்படின்னா, ஃபியூச்சர் மானிட்டரில் பார்த்துட்டு இந்த மாதிரி கட்டுக்கட்டாக பணம் இருக்கிறது சொல்கிறானுங்க. இவனுங்க சொல்கிறது தான் இவனுங்களுக்கு முன்னாடியே பாஸ்டில் அவனுங்களுக்கு தெரிஞ்சிருது. இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ரெண்டு பேர் தேவையில்லாமல் கத்தியை வச்சுக்கிட்டு உள்ளே வந்து நம்ம ஹீரோ மூஞ்சிலே ஒரு அடி அடிக்கிறானுங்க. என்னடான்னு பார்த்தா இவனுங்க போய் பணம் எடுத்து வந்தானுங்க பார்த்தீங்களா, அது வந்து ஒரு கேங்ஸ்டர் தப்பான வழியில் வந்த பணம். அவனுங்க வந்து அங்கே மறைச்சி வச்சிருக்கானுங்க. நீங்கள் மறைச்சி வச்சிருந்த பணத்தை எப்படா கண்டுபிடிச்சிங்க, உண்மை சொல்லுங்கடா, மீதி இருக்கிற பணமெல்லாம் எப்பறம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு விசாரிக்கிறக்கோசரம் நம்ம ஹீரோயினையும் அந்த எடுத்துகிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா அவனை மேலே இழுத்துட்டு போயிடுறானுங்க. இந்த டைமில் தான் நம்ம பக்கு வாங்கின போன பையன் திரும்பி அந்த கண்ணாடி போட்டவன் வந்து பார்க்குறான். வந்து அந்த ஸ்க்ரீனை பார்க்குறான். பார்த்துட்டு என்னடா பண்ணி வச்சிங்க, அதுக்குள்ளே என்னடா பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். இப்போ வந்து இதுதான் நடந்துச்சுன்னு அவனுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் ஒன்று ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அமைதியாக இருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நடந்த ஸ்க்ரீனில் நடந்த எதுவுமே அது ரிப்பீட்டடாக நடக்கணும், அதனால் நீங்கள் என்னென்ன பண்ணீங்களோ என்னென்ன பார்த்தீங்களோ அதையே பாருங்க அப்படின்னு சொல்கிறான். அப்படி எட்டி பார்க்கும்போது ஃப்யூச்சரில் நம்ம ஹீரோ ஸ்க்ரீனை தூக்கிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அப்படி ஸ்க்ரீனை தூக்கிட்டு போடான்னு சொல்கிறான். போகிற வழியில் திடீர்னு அந்த பொண்ணு ஓடி வந்து ஸ்கெட்சப் கொடுக்குறா. அடுத்து இன்னொருத்தன் ஃப்ரெண்டு ஓடி வந்து அவன் பிளேட்டை கொடுக்குறான். அடுத்து இன்னொருத்தன் ஓடி வந்து அந்த பக்கை கொடுக்குறான். எதுக்குடா இந்த மூணு பேரை கொடுக்குறாங்கன்னு உள்ளே போய் பார்த்தா உள்ள ஹீரோயினை ஹீரோ வரது கூட தெரியாமல் நம்ம ரெண்டு பேரும் கட்டி போட்டு வச்சிருக்கிறானுங்க. இதை பார்த்துட்டு இருக்க இவன் திடீர்னு என் கத்தி எடுத்துட்டு நீ பக்கத்தில் வந்தீங்கன்னா உனக்கு குத்திரோண்டா அப்படிங்கிறான். நம்ம ஹீரோ அதெல்லாம் பார்க்காம நேராக அவங்ககிட்ட போயிட்டு அவன் கத்தியில் வயிற்றுல குத்த வாங்குறான். குத்து வாங்கினு பார்த்தா அது ஸ்கெட்சப்பு. அதை எடுத்து வெளியே கொட்டிட்டு அவனை ஒரு அடி அடிக்கிறான். அவன் கீழே விழுந்துடுறான். அதுக்கப்புறம் அவன் ஃப்ரெண்டு கொண்டு வந்து பிளேட்டு கொடுத்தான் இல்லையா, அதை முதுகில் வச்சிருக்கான். அப்போது இன்னொருத்தன் கட்டி போட்டவன் துப்பாக்கி எடுத்து ஷூட் பண்ணும்போது அந்த குண்டு அவன் பிளேட்டில் பட்டு அவனுக்கு ஒன்றுமே ஆகலை. அதுக்கப்புறம் அவன்கிட்ட போயிட்டு மூணாவதாக அந்த பொண்ணு பக்கு கொண்டு வந்து கொடுத்தா இல்லையா, அந்த பக்கை கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுக்குறான். அதை பார்த்து அவன் பயந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறான். இதெல்லாம் முடிச்சுட்டு அவன் ரூமுக்கு கஃபேக்கு கீழே வந்து பார்க்குறாங்க. அங்கே அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மயக்கம் போட்டு கிடக்குறாங்க. அப்போ தான் ஸ்டார்டிங் சீன்லேயே ஒருத்தனை காமிச்சாங்க இல்லையா, ரெண்டு பேர் வந்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னானுங்க இல்லையா, அவனுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்தவன் நினச்சிட்டு இவன் க்ளோஸ்டுன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஆனால் அவனுக்கு சாப்பிட்றதுக்கு வந்தவனுங்க இல்லை, அவனுக்கு வந்து டைம் ட்ராவலில் வந்து இந்த மாதிரி லூப் நடந்துச்சு அப்படின்னா அது வந்து அழிக்கிறதுக்கோ அது சரி பண்ணுறதுக்கோ யூஸ் பண்ண வந்தவனுங்க. அப்படி வந்தவனுங்க என்ன பண்ணுறானுங்க அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி பண்ணி லூப் கால் உருவாக்கி விட்டீங்க, இது இப்படி பேரடாஸ் மாதிரி தொடர்ந்துட்டே இருக்கும், இந்த மருந்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த நாளே ஃபுல்லாக மறந்துடும், ஸோ நீங்கள் இதை குடிங்க அப்படின்னு சொல்கிறான். அதே மாதிரி மானிட்டர் ரெடி பார்க்குறாங்க, ரெண்டு பேர் குடிச்ச மாதிரியே காட்டுது. இவங்க தான் அந்த மானிட்டரில் என்ன நடந்தாலும் அதை அப்படியே செய்வாங்கன்னு நம்பிட்டு இருக்காங்க இல்லையா. அப்போது அந்த ஹீரோயின் கொஞ்சம் ட்ரிக்காக யோசிச்சு நம்ம இது குடிக்க வேண்டாம், நமக்கு இது மறக்கிற நான் விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிக்காக அதை தட்டி விட்டுறான். அப்போ தான் இவனுங்க வந்து அப்படியே மறைஞ்சு போயிடுறானுங்க. இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்படின்னா நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை சின்னதாக செய்யறது அது ஃப்யூச்சரில் உங்களுக்கு பெரியதாக ஒரு நல்லதாவோ கெட்டதாவோ மாறும் அப்படிங்கிறது இந்த பட்டர்ஃப்ளை கான்செப்ட்.
இது ஒரு பட்டர்ஃப்ளை கான்செப்ட் அப்படிங்கிற இன்னொரு இது இருக்குது. என்னென்னா, இந்த பட்டர்ஃப்ளை அப்படிங்கிற விங்ஸை மேலே பறக்க அடிக்கும்போது ஏதோ ஒரு நாட்டில் மழை வரும் அப்படிங்கிற நம்பிக்கையிலும் இருக்காங்க. இப்போது இப்போ நம்ம ரெண்டு ஹீரோவும் ஹீரோயினும் கஃபேல உட்காந்துக்கிட்டு ஃப்யூச்சரில் ஏன் என்ன நடந்தால் என்ன, எப்படி நடந்தால் என்ன, நமக்கு என்ன, நம்ம நம்ம இருக்கிற லைஃப்பை ஹாப்பியாக இருந்தால் போதும், அதனால் இந்த மிஷினை என்ன பண்ணலான்னு கேட்குறான். அது அது இருந்துட்டு போகுது, அது பாட்டுக்கு அதை நம்ம தூக்கி போட்டுடலாம், நம்ம இது யூஸ் பண்ண வேண்டாம், ஃப்யூச்சர் தெரியாமல் ப்ரெசென்ட்டில் நடந்து வாழ்ந்ததே நமக்கு நம்ம ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு படத்தை முடிக்கிறானுங்க.